அஞ்சிட மாட்டோம், அடங்கிட மாட்டோம். காவல்துறையின் அடக்கு முறைக்கு, காவல்துறையின் ஒடுக்கு முறைக்கு தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அஞ்சிட மாட்டோம், அடங்கிட மாட்டோம்.
நீக்கம் செய்யப்பட்ட
ஏ டி யு சி ஜிந்தாபாத், ஏ ஐ சி சி டி யு ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருவதற்கு இருக்கிறார். மாநில பொறுப்பாளர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய
வேண்டும் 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 வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும் வேண்டும், மாநகராட்சியில் வேண்டும் வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தனியார் மயத்தை கண்டிக்கின்றோம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். மாநகராட்சியின் சட்டவிரோதத்தை, ஆணையரின் சட்டவிரோதத்தை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுக. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மழை வெயில் காலங்களில், பேரிடர் காலங்களில் பணி செய்த பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மறுக்காதே, வேலையை மறுக்காதே. சட்டவிரோத தமிழக அரசு, தமிழக அரசு தலையிடுக, தலையிடுக. தூய்மை பணியாளர்களின், தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தில் தலையிடுக. தமிழ்நாடு முதல்வரே, தமிழ்நாடு முதல்வரே, தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை பேசித்தீர். மறுக்கப்பட்ட மாநகராட்சி பணி எங்களுக்கு வேண்டும் வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்றுக, நிறைவேற்றுக. தேர்தல் வாக்குறுதிகளை தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் தந்த வாக்குறுதியை வேண்டும் வேண்டும் வேண்டும். மாநகராட்சியில் மறுக்கப்பட்ட எங்கள் எங்கள் பணி எங்களுக்கு வேண்டும். கோரிக்கைகளை நிறைவேற்றுக. வேண்டும். தமிழ்நாடு அரசை நிறைவேற்றுக. தேர்தல் வாக்குறுதியை, நீங்கள் தந்த வாக்குறுதியை நீங்கள் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். வேண்டும், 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 வேண்டும். மறுக்கப்பட்ட எங்கள் பணி, மறுக்கப்பட்ட எங்கள் பணி எங்களுக்கு வேண்டும், வேண்டும். கோரிக்கைகள் வெல்லாமல் விடமாட்டோம், விடமாட்டோம். அஞ்சிட மாட்டோம், அஞ்சிட மாட்டோம்.
அரசே முதல்வரே, நிறைவேற்றுக, நிறைவேற்றுக உங்களின் வாக்குறுதியை. சென்னை மாநகராட்சியினுடைய மண்டலம் ஐந்து ஆறில் பணி நீக்கம் செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு எண்பத்தாறாவது நாட்களாக பசி, பட்டினி, வறுமை இந்த கொடுமையிலிருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்பது, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், நீங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நீங்கள் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியை நூத்தி ஐம்பத்தி மூணு இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து நிறைவேற்றுங்கள். உங்களுடைய கடிதம் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடிதப்படி நீங்கள் பணியந்திரப்படுத்துவேன் என்று சொன்னீர்கள், அதை நிறைவேற்றுங்கள் என்ற கோரிக்கையோடு இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு மூணு வேலை மூணு ஷிப்டில பணிபுரியக்கூடிய தொழிலாளருக்கு சென்னை மாநகராட்சியில் மட்டும் முதல் தவணையாக உணவளிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். யார் அந்த கோரிக்கையை வைத்தது? உங்ககிட்ட சாப்பாடு வேணுன்ற கோரிக்கை யார் வச்சா? சாப்பாடு கொடுத்தாலும் மற்ற கோரிக்கையை நாங்கள் புறக்கணிக்கல. ஆனால் இன்னைக்கு சாப்பாடு யார் கேட்டா? உங்களை உங்க வாக்குறுதி நிறைவேற்றுங்க தானே கேட்குறாங்க தொழிலாளிங்க. நீங்க பணியந்திரம் கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. இந்த கடந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நாலு வருஷத்துல ஒரு ஒரு மாநகராட்சி தொழிலாளிகிட்டையும் ரெண்டரை லட்ச ரூபாய் சம்பள திருட்டு ஏற்பட்டிருக்கு. அவன் கொடுக்க வேண்டிய மினிமம் வேஜஸ் ஆக்ட் படி சம்பளம் கொடுக்கல, அந்த சம்பளத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனா அதெல்லாம் இல்லாம சாப்பாடு கொடுப்பதா சொல்றீங்க, நீங்க வந்து திட்டங்களை நிறைவேற்றதா சொல்றீங்க. ராம்கி நிறுவனம் சம்பாதிக்க, ஒரு தனியார் நிறுவனம் சம்பாதிக்க நீங்க உட்காந்துருக்கீங்க. இன்னைக்கு மண்டலம் அஞ்சு மண்டலம் இன்னைக்கு இந்த ஆட்சியில வந்து தனியாருக்கு போகாம இருந்துச்சு. இந்த சென்னை மாநகராட்சி அஞ்சு ஆறாம் மண்டல போராட்டம் காரணமா இன்னைக்கு மூணு மண்டலத்துல தனியார் மையம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. எலெக்ஷன் வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. ஏன் அந்த மூணு மண்டலம் நிறுத்தி வச்சிருக்கும் போது அவங்க எல்லாம் இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளப்படி நாங்க போராட்டம் நடத்தி வாங்கின சம்பளப்படி வாங்கும்போது இந்த ரெண்டு மண்டல தொழிலாளர்களும் ஏன் சென்னை மாநகராட்சியில வேலை செய்யக்கூடாது? ஏன் இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு இது கேட்கல? இவ்வளோ பேர் இருக்காங்க, பொய்யான தகவலை கட்ட வைக்கிறாங்க. எல்லாம் வந்து ராம்கி நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படி சொல்றாங்க. எங்க வேலைக்கு போனாங்க? தோ இருக்காங்க, நாங்க காட்டுறோம். எண்பத்தாறாவது நாள்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட கூட்டத்தை நாங்க காட்டுறோம். தனியார் மையத்துக்கு நீங்க கொத்தடிமையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அவங்க கேட்பது சமூக நீதி, சமத்துவம், நீங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இதை மூடி மறைப்பதற்காக ஒரு வேளை சாப்பாடு, மூணு வேளை சாப்பாடு, வீடு கொடுப்போம், மற்றது கொடுப்போம். நீங்கள் சொன்னதே நிறைவேற்றல. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றலை. அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. புதுசாக நிறைய வாக்குறுதியும் அளிக்கிறீங்க. நூற்றி எண்பத்தாறு கோடி ரூபாய் கான்ட்ராக்டுக்கு இன்னைக்கு சாப்பாடுன்றீங்க. யார் சம்பாதிக்கிறதுக்கு? யார் சம்பாதிக்கிறதுக்கா கான்ட்ராக்டு? அவங்க வயிற்றுல அவங்க சாப்பிடணும், அவங்க நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு முதல்ல பணியந்திரம் கொடுங்க. நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. இந்த போராட்டம் ஓயாது.
இல்ல, அவர் அவர்களுக்கான கதவுகள் எப்போதும் மாநகராட்சி கதவு திறந்தே இருக்கும்னு மேயர் சொல்றாங்க.
நாங்கள் சென்னை மா இன்னைக்கு போய் உண்ணாநிலை போராட்டம் வீட்டில் உட்காந்தா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. வீட்டில் உட்காந்தா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. மாநகராட்சியில் உள்ளே போனால் கதவு மூடிடுறாங்க. அது தீண்டாமை சோறா. இந்த இந்த தூள் இந்த தூய்மை பணியாளர் ஒருத்தர் கூட மனு கொடுக்க அளவு பண்ணல. உள்ளே போய் மனு கொடுக்கணும் ஆணையர் ஆணையர்கிட்ட கேட்டால் யாருமே அளவு பண்ணல. கதவு திறந்துன்னா எந்த கதவு? ராம்கி கதவு, மாநகராட்சி கதவு இல்லை. மேயர் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போது வந்தாலும் கதவு திறந்துருக்குன்னா அது மாநகராட்சி வேலை இல்லை. பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் வேலை பார்த்தவங்கள நீ அவங்க சம்பளத்தை சர்வீஸ் எல்லாம் அழிச்சிட்டு, கொரோனாலேருந்து நோய் நொடியிலேருந்து எல்லாத்தையும் இருந்தவங்களை அழிச்சிட்டு நீ புதுசாக ராம்கில போய் தகுதிகான் பருவ நிலையில் ஆறு மாதம் வேலைக்கு வைப்பாங்களாம். நீ புதுசாக சேர சொன்னால் இது ஒரு சமூக அநீதி இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது இல்லையா? எல்லாமே பொய்யா சொல்கிறாங்க. நாங்கள் எப்பயும் திறந்து வச்சுருக்கோம். கோரிக்கை ரெண்டே கோரிக்கை கேட்டாங்க, பணியந்திரம் கேட்டாங்க, சம்பளம் கேட்டாங்க, ரெண்டு நிறைவேற்றுறோம். உண்மையல்ல. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மண்டலத்துலையுமே ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா சம்பளம் இங்கே அறிவிச்சிருக்காங்க. இன்னும் முறைப்படி கொடுத்தது கொடுக்கல, பிரச்சனை இருக்குது. அஞ்சாறாம் மண்டலத்தில் எல்லா பாக்கி இருக்கிற பன்னெண்டு மண்டலத்துலையும் ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நான் கேள்வி கேட்க போறேன், ஏன் எல்லா மண்டலத்துலையும் எழுநூற்றி அறுபது ரூபா அறிவிக்கல? ஏன் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாநகராட்சியில் அறிவிக்கல? நீ இன்னைக்கு தூத்துக்குடி மாநகராட்சி போய் இப்போ நானூறு ரூபாய் தான் சம்பளம். ஏன் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாநகராட்சியில் எழுநூற்றி அறுபது ரூபா அறிவிக்கப்படலை? ஊராட்சியில் பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சம்பளம், அஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறீங்க. ஏன் இதெல்லாம் நீங்கள் செய்யலை? இங்கே மட்டும் இங்கே போராட்டம் தொடர்ந்து நடக்கிறதுனால மட்டும் இந்த ரெண்டு மண்டலத்தை மட்டும் சம்பளத்தை கொடுத்துருவோம், இந்த சென்னை மாநகராட்சியில் மட்டும் சாப்பாடு கொடுப்போம். இது என்ன மாதிரி சமூக நீதி? இது என்ன மாதிரி சமத்துவம்? போராட்டத்தை ஒடுக்கி விடுவதற்காக மாற்று திசையில் பண்றீங்க, அது நடக்காது.
பருவமழை தொடங்கி இருக்கு. அந்த ரெண்டு மண்டலமே ஆட்கள் கம்மியா இருக்காங்க. அஞ்சு ஆறுலுமே வழக்கத்தை விட ஆட்கள் கம்மியா இருக்காங்க. வேலை அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல ஆட்கள் கம்மியா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அதை கண்காணிக்க குழு போட்டிருக்கோம், மற்ற மண்டலங்கள்ல ஆள் போட்டிருக்கோம் தான் மேயர் பதில் சொல்றாங்க தவிர.
நீங்கள் மழை காலத்துலேயும் இந்த ரெண்டு மண்டலத்தையும் குப்பை தேங்கி இருக்கு, நிறைய இடங்களில் குப்பை தேங்கி இருக்கு, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. நாங்கள் இப்பயும் மழை கால நேரத்தில் சென்னை மாநகராட்சியில் வந்து சம்பளத்தெல்லாம் அப்படி கொடுங்க, நீங்கள் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, நாங்கள் ஜனங்களுக்காக வேலை செய்ய இப்போதும் ராம்கி கிட்ட இல்லை, சென்னை மாநகராட்சி கீழே சம்பளமே வாங்காம இந்த மழை கால நேரத்தில் உடனடியாக வேலைக்கு சேர்ந்து தயாராக இருக்கும்னு நாங்கள் சொல்கிறோம். எங்கள் சங்க உழைப்பு உரிமைக்கு சார்பாக நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் மழை கால நேரத்தில் எங்களை பயன்படுத்திக்கோங்க, சம்பளம் நீங்கள் அப்புறம் கொடுங்க, இல்லை சம்பளம் கொடுக்குறீங்களா கொடுக்கலையோ, ஜனங்களுக்காக நாங்கள் ஜனங்கிட்டே விட்டுறோம். அதை நாங்கள் ஜனங்களுக்காக காசே வாங்காமல் குப்பை அள்ளுறதுக்கு இந்த ரெண்டு மண்டலத்துலையும் தயாராக இருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய எங்கள் சங்கடத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேரில் எங்கள் தொழிலாளி காசே வாங்காமல் ஜனங்களுக்கு இந்த மழை வெள்ள காலத்தில் வந்து வேலை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு பகிரங்கமாக நாங்கள் சொல்கிறோம்.
சார், இப்போ நீங்க வந்து சிஎம் பார்க்க போறோம், மீட் பண்ண போறோம், மனு கொடுக்க போறோம்னு எல்லாரும் சொல்லியிருந்தீங்க. எங்க மனு கொடுக்க போனாலுமே அரெஸ்ட் பண்றாங்க. நீங்க அடுத்த கட்டம் நடவடிக்கை என்ன பண்ணலாம் இருக்கீங்க இப்ப அடுத்த
சார், கவுன்சிலர் பார்க்க போனால் அரெஸ்ட் பண்ணுறாங்க, எம்எல்ஏ பார்க்க போனால் அரெஸ்ட் பண்ணுறாங்க, உண்ணாவிரதம் உட்காந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, பார்க்கில் கூடினா அரெஸ்ட் பண்ணுறாங்க, மாநகராட்சியில் மனு கொடுக்க போனால் அரெஸ்ட் பண்ணுறாங்க, தொடர் போராட்டம் நடத்தக்கூடாதுன்றாங்க. கஷ்டப்பட்டு நீங்கள் அனுமதி வாங்கி இந்த இடத்துல நடக்குது. ஏன்னா அவங்களும் தொடர்ச்சியாக போராட்டம் நடக்கும்போது தொடர்ச்சியாக நடக்குது, எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு போடணும் போது ஒரு நாள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நான் தொடர் போராட்டம் நடத்தணும்னு கேட்குறோம், விட மாட்டோம். எத்தனை இது வரைக்கும் இருபத்தோருக்கு மேற்பட்ட பொய் வழக்குகள் போட்டிருக்காங்க, பத்து முறைக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி போராட்டம் தொடரும். உங்களுக்கு எலெக்ஷன் ஓட்டு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் எலெக்ஷன் நோக்கி மட்டுமே நகர்றீங்க, எதுக்கெத்தாலும் சாக்கு சொல்லி மற்றது சொல்லிட்டு தப்பிக்கணும்னு பார்க்குறீங்க. நீங்கள் சொன்ன வாக்கு நிறைவேற்றுற வரைக்கும் தூய்மை பணியாளர் ஓய மாட்டாங்க. நீங்கள் முதல்வர்கள் தலையிடணும். எத்தனையோ ஃபங்க்ஷன் போகிறாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க, நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, எங்கெங்கேயோ போகிறாங்க. இந்த தூய்மை பணியாளர் சந்திக்க மாட்டேன்றீங்க. உங்களுக்கு ஏன் தூய்மை பணியாளர் பேரே பிரச்சனையாக இருக்குது? தூய்மை பணியாளர் என்ன கேட்டாங்க? அவங்க நீங்கள் சொன்னதை நிறைவேற்றுங்கன்னு கேட்குறாங்க, வேறு எதுவுமே இல்லை. முதல்வர் அவர்கள் தலையிடணும். இன்னைக்கு இன்னைக்கு சம அறநிலையத்துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பணியந்திரம் உங்களால் அறிவிக்க முடியுது. கோயிலில் வேலை செஞ்சால் சுத்தம், குப்பையை அள்ளினா அசுத்தமா? கோயில் எல்லா கோயில் எல்லா கோயிலும் கொரோனாவில் மூடி இருந்தது சார், எல்லா இடத்துலையும் மூடி இருந்தது. இந்த தூய்மை பணியாளர் தானே வெளியே வந்து வேலை செஞ்சாங்க. இப்போ கோயிலில் வேலை செய்கிறவங்க மட்டும் பணியந்திரம். இதே சேகர் பாபு அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் என்ன சொன்னார்னா, பணியந்திரம் இங்கே கேட்க முடியாது, கான்ட்ராக்ட் போங்க. அவர் வந்து உள்ளாட்சித்துறை கிடையாது, அறநிலைத்துறை. பதிமூணு கட்ட பேச்சுவார்த்தையில் அவர் தான் உட்காந்தாரு. இங்கே கொடுக்க முடியாது, கான்ட்ராக்ட் போங்கன்னு சொன்னார். ஆனால் அவர் துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் பர்மனெண்ட் பண்ண போகிறோம், ஜனவரியில் பர்மனெண்ட் பண்ண போகிறோம் ஆயிரத்தி ஐநூறு பேருன்னு சொல்கிறார். அப்போ அறநிலையத்துறையை பண்ணுறதுக்கு மட்டும் உங்ககிட்ட காசு இருக்குது, என்ன இருக்குது, சிந்தனை இருக்குது. இந்து அறநிலையத்துறையை மட்டும் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்ல, பண்ணுங்க அந்த தொழிலாளி. ஆனால் ஏன் தூய்மை பணியாளர் பண்ண மாட்டேன்றீங்க? அப்போ இந்த ஜனம் அருந்ததினா ஆதி திராவிட அனைத்து சாதி ஏழை பெண்கள், அனைத்து சாதி எம்பிசி பிசியில் இருக்கக்கூடிய அனைத்து சாதி ஏழை பெண்களும் இதில் இருக்காங்க. இவங்களை பணியந்திரப்படுத்துவதுக்கு உங்களுக்கு நோக்கம் இல்லை, இவங்க சமூக நீதி சமத்துவம் பெறத்துக்கு நோக்கம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருந்ததுன்னா எங்க போராட்டம் தொடரும். இன்னைக்கு எண்பத்தாறாவது நாளில் சொல்கிறோம், எண்பத்தாறாவது நாளில் உட்காந்து இவ்வளோ பேர் இருந்து சொல்கிறோம், தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும், ஓயாது. நீங்கள் கைது செஞ்சு சிறையில் அடைச்சாலும் சிறைச்சாலைக்குள்ளே போய் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டமும் தொடரும், ஓயாது. நீங்கள் ஒன்றே ஒன்று தான், ஒன்று மாநகராட்சியில் வேலை கொடுங்க, இல்லை ஜெயிலில் வைங்க. இந்த ரெண்டே இடம் தான் உங்களுக்கு. நீங்கள் இந்த ரெண்டு இடத்துல பண்ண மாட்டேங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஜெயிலில் அடைச்சாலும் ஜெயிலில் போய் உக்காந்து போராட்டம் பண்ணுவாங்க. இந்த பெண்கள் ஒருபோதும் ஓய மாட்டாங்க. அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். நீங்கள் சொன்ன சமத்துவம், சமூக நீதி, தேர்தல் வாக்குறுதி, இந்த நீதி கிடைக்கணும். இந்த படம் ஓயாது. எத்தனை வழக்கு போட்டாலும் பொய் வழக்கு சந்திச்சுட்டு இருக்கோம், ஓய மாட்டோம். நீதிமன்றங்களை வழக்கு நடத்திட்டு இருக்கோம், ஓய மாட்டோம். இன்னைக்கு கார்பரேஷன் கமிஷனருக்கு தொழில் தீர்ப்பாயர் அபராதம் வச்சிருக்கு, கவுண்டர் போடலைன்னு. மூணு கேஸ்ல மண்டலம் ஏழு, மண்டலம் அஞ்சு, மண்டலம் ஆறுல கவுண்டர் போடலைன்னு ஆயிரம் ரூபாய் அபராத தொகை வச்சிருக்கு. பதில் கூட போட விட மாட்டேன்றாங்க, போராட விட மாட்டேன்றாங்க, கேஸ் நடத்த வர மாட்டேன்றாங்க. இந்த மக்களை காணாம ஆக்கின்னு நினைக்கிறாங்க. எலெக்ஷனுக்குள்ள காணாம ஆக்கிட்டு எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் விட்டுட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அஞ்சாயிரம் மண்டல கான்ட்ராக்ட் தொகை பத்து பத்து வருஷத்துக்கு யார் லாபத்துக்காக? இன்னைக்கு நூத்தி எண்பத்தாறு கோடி ரூபாய் சாப்பாடு கான்ட்ராக்ட் யார் லாபத்துக்காக? அப்ப இந்த ஜனங்கள்லாம் நடுத்தரில் நிறுத்திட்டு தான் செய்வீங்களா? இப்போ எங்கள் கோரிக்கை, தமிழ்நாடு முதல்வர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்க்கணும். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி இருந்த வேலையை அதே வேலையை தொடர்வதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஒரு நாள் உண்ணாநிலை போராட்டத்தில் இந்த இடத்துல சட்டமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு இயக்க கட்சி தலைவர்களும் இங்கே வரத்துக்கு இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆதரவு கொடுத்து முதல்கிட்ட பேசி இந்த கோரிக்கையை முடிக்கணும். இந்த கோரிக்கை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றணுன்றதையும் கோரிக்கையை முன்வைக்கிறோம்.